ஹாய்ங்க, குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. சாட்டர்டேயோட ஹேப்பனிங்ஸ் தாங்க. சாட்டர்டே மார்னிங் எழுந்துச்சு பரபரப்பாக அந்த அட்டை போடுற வேலையை இருந்துச்சுங்க. நோட்ஸ்க்கெல்லாம் ஈத் ட்ரிப் போகிறதுக்கு முன்னாடியே போட்டு வச்சுட்டு போயிட்டோங்க. புக்ஸ் மட்டும் வந்து போட்டுக்கலாம்னு வச்சுட்டு போனோம். அது சாட்டர்டே மார்னிங் எழுந்துச்சு போட்டுருந்தோம். மத்தியானம் மேலே இட்லி மாவு ஆட்டுற வேலையே இருந்துச்சுங்க. இட்லி மாவு இருந்தாவே பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் கொஞ்சம் ஈஸியாக ஸ்மூத்தாக போகும், ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு இட்லி மாவு ஆட்டி வச்சாச்சுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டனில் இருக்க வரைக்கும் எயிட் டு டுவெல்ங்க டைமிங்கு. இதே பார்த்தீங்கன்னா ப்ரைமரிக்கு போனாலும் மார்னிங் செவன் தேர்ட்டிக்கே உள்ளே இருக்கணும். மத்தியானம் ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குங்க ஸ்கூலு. அப்புறம் சண்டே அன்றைக்கி ராமநவமி இல்லைங்களா, அதனால் காலேஜ் பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டுங்க. காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லியும் பீட்ரூட் சட்னி தான் செஞ்சுருந்தேன். குழந்தை பார்த்தீங்கன்னா அம்மா டிஃபனுக்கே பேக் பண்ணி கொடுத்துருங்கன்னு அப்படிங்க. சரின்னு ஒரே ஒரு இட்லி போதும்னு அப்படியே ஒரு இட்லியும் பீட்ரூட் சட்னி வச்சு பேக் பண்ணி கொடுத்தாச்சுங்க. அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸு வச்சு கொடுத்துட்டேங்க. அப்புறம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டோன்னே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னே நிதிஷ் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அப்படி வெக்கேஷன் முடிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது ஒரே குஷி ஆகிட்டாங்க. எல்லாம் மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேமே கொண்டு போய் நாங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு விட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு அவங்க பழைய கிளாஸ் ரூம்லேயே விட்டுட்டு வந்துட்டோங்க. ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஈத் ஹாலிடேஸ்க்கு போயிருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நிதிஷ்க்கு ஒரு பாக்ஸாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணாங்க. சரிங்க, எங்கள் சேனல் பிடிச்சா கண்டிப்பாக like, share and subscribe. Video வந்து பயணம் தொடரும். நன்றி.